Gandhi அகிம்சை முறையில போராடுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா Gandhi நூல் எழுதுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம மகாத்மா Gandhi நூலும் எழுதியிருக்காங்க. மகாத்மா Gandhi எழுதின நூல்ல என்ன அப்படின்னு பார்க்கலாமா? HindSwaraj. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல காந்தியடிகள் HindSwaraj அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல IndianOpinion அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. இந்த IndianOpinion நூலை தென்னாப்பிரிக்கால ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காந்தியடிகளோட பயோகிராபி தான் சத்திய சோதனை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஆஃப் my dream அப்படிங்கிற நூலை காந்தியடிகள் எழுதியிருக்காங்க. காந்தியடிகள் நூல்கள் மட்டும் இல்லாம இதழ்களும் நடத்தியிருக்காங்க. அவங்களோட இதழ்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? First YoungIndia. இந்த யங் இந்தியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடத்தியிருக்காரு. Harijan இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நடத்தினாரு. நவஜீவன் இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடத்தியிருக்காரு.